நீ பண்றா அப்பா, நீ பண்றா. Hi Ammu princess, hi hi Fathima, எடுத்துட்டேன்டா. வாங்க ராமச்சந்திரன், வாங்க வாங்க. ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. நான் தான் நிலவின் தென்றல் ரேவதி, ஓகேங்களா? தெரியாதவங்களுக்கு மட்டும், தெரிஞ்சவங்க எல்லாம் சிரிக்காதீங்க என்ன சொல்றதுக்கு. சையத் சாதிக்கா ஒர்க்கு தான், அதான் வரல. சையது சாதிக் அண்ணா வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? லைக் போட்டிருப்பீங்க. நன்றி நன்றி அண்ணா. அக்கா அழகு தேவதை, உன்னை போல நாங்க நல்ல பேர் இருந்தால் இந்தியா வளம் பெறுமா? ஓகே ராமச்சந்திரன் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? பாத்திமா சிஸ்டர் நான் இல்லக்கா. அப்புறம் என்ன உன்னை பிடிச்ச பேயா? ரேவதி கியூட் நேம் அக்கா. அப்படியா அஜு? நன்றி நன்றி அஜு. ரொம்ப வாங்க வாங்க கடனாகிறேன், கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கிறோம். <laughs> ஹாய் சந்தோஷ் அக்கா. 2 3 இருக்கு கேள்விப்பட்டேன். அப்போ அக்கா நான் அதில் ஒரு மூண்டா. 12வது லைக் போட்டேன், நம்ம பார்க்கலையா? நன்றி நன்றி ராமச்சந்திரன், நன்றி நன்றி நண்பா. எனக்கே நெட்டு இல்லை, எப்படி வீடியோ போடுவேன்? அப்போ யார் உன்னை பிடிச்ச பேயா? நோட்டிஃபிகேஷனில் வந்துச்சு எனக்கு. அக்கா எனக்கே போய் சொல்லுவேனா? அஜு அஜு அச்சச்சோ. பிரின்சஸ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? முதல்ல நீ என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கியா? பிச்சு போட பிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் உனக்கு காலையில் வந்தேன் நான் லைவுக்கு. ஆ நிலவின் தென்றல் ரேவதி, நிலவின் தென்றல் ரேவதிங்கிற மூக்குலே குத்தி விடுங்க தெரியுமா? அக்கான்னு சொல்லணும், ஒழுங்கா பேசணும். இப்பதான் சாப்பிட்டேன் அம்மோ, நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் ராமச்சந்திரன் நண்பா, நான் சாப்பிட்டேன். ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே. நிலவு ஒரு பெண்ணாகி நீந்துகின்ற அழகோ. ஏன் வீரமணி உனக்கு ஏன் பழைய பாட்டெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க? அப்போ என் சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணலாக்கா. நீ என்னோட சேனல் வச்சிருக்க, காமெடி பண்ணிட்டு இருக்க. சாப்பிட்டியா சந்தோஷ்? நீ ஆண்டனி ஹாய் ஹாய் ஆண்டனி, வாங்க வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்னோட ஐடியா இருந்து வந்துச்சா இப்போ? ஆமாண்டா. பாடாதாக்கா, நான் பாடுவேண்டா, நான் பாடுவேண்டா, பாடுவேண்டா. சந்தோஷே என்னடா சந்தோஷே தம்பி?
ஸ்ரீதரை டைம் அவுட் பண்ணுங்க. போய் நெட்வொர்க்கு நெட்டு வாங்கி வரட்டும். நிலவின் தென்றல் ரேவதி தானே? ஆமா, நீ நிலவின் தென்றல் ரேவதி அக்கா. பிச்சு போடுவேன் பிச்சு. சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா? ஆனா லைவுக்கு போனானா சப்போர்ட் பண்ணலான்னு போனா, வாங்க நிலவின் தென்றல் ரேவதி, வாங்க நிலவின் தென்றல் ரேவதி அப்படிங்கிறானா. வாங்க ரேவதி அக்கான்னு சொல்றதுல நிலவின் தென்றல் மட்டும் தான் நான் லைக்கு போடாம இருக்கு அப்படிங்கிறான். என்ன குறும்பு இவனுக்கு பாருங்க. சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா? நீ பாடு அக்கா, நல்லா இருக்கும்னு மட்டும் நினைக்காத அக்கா. போடா சந்தோஷ பையில. பிச்சு பிச்சு. சொல்லுங்க பிரின்சஸ் அண்ணா. நிலவின் தென்றல் ரேவதியான்னு கேட்குறானா? அங்க இருக்கிறவங்களாம் நீங்க எப்ப லைவ் போடுறீங்கன்னு கேட்குறாங்க யூடியூப் வச்சிருக்கவங்க. அதுக்கு இந்த சாரு சொல்றாரு, அவங்க எனி டைம் லைவ்லேயே தான் இருப்பாங்க அப்படிங்கிறானா. நீ வாடா முதல்ல உன்னை அங்கே வச்சுக்கிறேன்டா வாடானே. நீ என் சேனல் என் லைவுக்கு வாடா, உன்னை வச்சுக்கிறேன்டா. உரிமை உள்ள இடத்தில் தான் நீ இன்னும் பேச முடியும் இல்லையா ரேவதி? உண்மைதான் அண்ணா. ஏன்னா இவன் ரொம்ப ஓவரு. பிச்சு போடுவேன் பிச்சு. ஆமா பிரின்சஸ் அண்ணா, சொல்லுங்க அண்ணா. ரொம்ப பண்றேன் அண்ணா, ஓவரா பண்றானா? போதான் ஃப்ரீயா சூப்பர்.